அலிஃபா ஒரு வார்த்தையினுடைய ஆரம்ப எழுத்தாக பயன்படுத்த முடியாது, பயன்படுத்துவதற்கு அனுமதியும் கிடையாது என்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? என்ன ரீசன்னா, அலிஃப்ல இயற்கையாகவே சுக்குன் இருக்கும். சுக்குன் வைத்து எந்த ஒரு வார்த்தையையும் ஆரம்பிப்பதற்கு அரபு மொழியில் அனுமதி கிடையாது. அதனால தான் அலிஃபா ஒரு வார்த்தையினுடைய ஆரம்ப எழுத்தாக பயன்படுத்த முடியலை. அப்போது இந்த அலிஃபை நம்ம எங்கே தான் பயன்படுத்த முடியும், எங்கே தான் பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். இந்த அலிஃபை மத்துடைய நீட்டலுக்கு துணையாக நம்ம பயன்படுத்தலாம். மத்துனா நீட்டுதல்னு சொல்லுவோம். இந்த அலிஃபுக்குன்னு ஒரு தனிப்பட்ட சவுண்ட் கிடையாது. இது எந்த எழுத்தோட சேர்ந்து வருதோ அந்த எழுத்தோட சவுண்டை தான் இந்த அலிஃப் தரும். இந்த அலிஃபோட சவுண்ட் நெடிலாகத்தான் வரும். மத்துடைய நீட்டலுக்கு துணையாக இருக்கிறனால இந்த அலிஃபை நம்ம அலிஃப் மத்திய ஆர் அலிஃப் மத்தான்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு இந்த அலிஃபை ஒரு வார்த்தையினுடைய இடையிலையும் இறுதியிலையும் நம்ம பயன்படுத்தலாமே தவிர ஒரு வார்த்தையினுடைய ஆரம்ப எழுத்தாக இந்த அலிஃபை பயன்படுத்த முடியாது. இங்கு கொடுத்துருக்க எல்லாமே அலிஃப் மத்தாவிற்கான உதாரணங்கள் தான். இந்த அலிஃப் மத்தாவை நம்ம 2 அல்லது 4 அல்லது 5 அல்லது 6 ஹரக்கத் நீட்டல் அளவுகளுடன் நம்ம வந்து நீட்டி ஓதலாம். மத்துடைய நீட்டல் அளவுகளை பற்றி மத்துடைய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம விளக்கமாக பார்க்கலாம்.